வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மாமியாரும் நாடி ஜோதிடமும். அருமையான தலைப்பல்லவா? மாமியாருடைய பெயர்களை தெரிந்து கொள்ளலாம், அல்லது நட்சத்திரம் என்ன என்ன என்பது தெரிவதற்கு ஒரு வாய்ப்பு. அதாவது ஜாதகத்தில் ராசியில் இருந்து, அது லக்னத்திலிருந்தே எடுத்துக்கொள்ளலாம். ராசியும் எடுத்துக்கொள்ளலாம், நீங்கள் லக்னத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், எப்படி வேணும். ஆனால் லக்னம் ஓரளவு ஒரு நைன்டி பர்சன்ட் கரெக்டாக வருது. அதனால் நம்ம லக்னத்தை எடுத்துக்குவோம். ரிஷப லக்னம், பத்தாம் இடம் கும்பம், கும்பத்தின் அதிபதி சனி. அந்த சனி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். ஆக இந்த கேட்டை நட்சத்திரம் அவர்களுடைய மாமியாரை பற்றி குறிக்கின்றது. அப்படி என்றால் அவர்கள் மாமியார் இதன் திரிகோண நட்சத்திரத்தில் ஜனித்திருக்கலாம். அதாவது ரேவதி அல்லது ஆயில்யம். ஆக இவர் மாமியார் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஜனித்தவர். ஒரு உதாரணம் கொடுத்தாகிவிட்டது. அடுத்தது இப்போ பெண் ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். ஆணுக்கு பார்த்து விட்டோம். அடுத்தது பெண் ஜாதகத்தில் இவர் மகர லக்னம், பத்தாம் வீடு துலாம், சுக்கிரன் ஆட்சி, ராகு நட்சத்திரம் சுவாதி, இதன் திரிகோண நட்சத்திரம் சதயம் திருவாதிரை என்ற ஒரு நட்சத்திரம் பெயர் எழுத்து வரும். ஆக அவர் மாமியார் காலமான பொழுது மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம். ஆக அந்த ராசியில் சுக்கிரன் இவர்கள் இவர்களது ராசியில் சுவாதி என்றால் நிச்சயமாக ஒருவர் இறக்கும் பொழுது அந்த சந்திரன் அதற்கு ஐந்தில் வரும் திரிகோணத்தில். ஆக சதய நட்சத்திரம் அவரோட பெயரோட எழுத்து இருக்கும், சாய எழுத்து. இதை வைத்து மாமியார் பெண்ணுக்குள்ளதை கண்டுபிடித்தோம். இன்னொருவர் இன்னும் ஒரு ஜாதகம். அவர் விருச்சிக லக்னம், பத்தாம் இடம் சூரியன். இவர் பிறந்தது வைகாசி மாதம், சூரியன் கார்த்திகை நட்சத்திரம். அடுத்தது இது இந்த ரிஷப ராசி, அது பெருமாள் சம்பந்தப்பட்டது. ஆக அவர்களுடைய பெயர், மாமியாருடைய பெயர் கிருஷ்ணா என்று அமைந்து அமையும். அதில் அந்த ரிஷப ராசியில் வ சந்திரனுக்குள்ள எழுத்து இருக்கும், வ உவேன். ஆக கிருஷ்ணவேணி என்று அமையும். இதே மாதிரி நீங்கள் கடகலக்கணத்துக்கு எடுத்தால் அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் பத்தாம் இடம் வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். கடகம் பத்தாம் க கடகலக்கணத்திற்கு மேஷம் பத்தாம் இடம் செவ்வாய். அந்த செவ்வாய் திருவோண நட்சத்திரத்தில் வீழ்கின்றது என்று வைப்போம். அவருடைய மாமியார் பெயர் ஜாய் எழுத்தில் இருக்கும். ஆக உங்களுக்கு சில கரெக்டாக இந்த மாதிரி அமைந்துவிடும். நிறைய பேருக்கு பார்த்ததில் அப்படித்தான். உதாரணமாக ஒரு ஒரு கன்னியா லக்னம் என்று இருந்தால் பத்தாம் இடம் மிதுன ராசியாக வரும். அதில் புதன் ஆட்சியாக இருந்தால் அது புனர்பூசத்தில் இருந்தால் அதன் திரிகோண நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் மாமியார் உடைய நட்சத்திரமோ பெயரோ அமையும், ஒரு வாய்ப்பு அமையும். ஆக உங்களுக்கு இந்த மாமியார் பெயர் எப்படி அமைகிறது நாடியில், இதை வைத்துத்தான் அவர்கள் நாலஞ்சு தடவை நம்மளை பத்து தடவை கேட்பார்கள் அப்படி இப்படி என்று. நாம் இந்த முறையை கையாண்டால் step one or step two we will get. சிலது மேம்போக்காக பார்க்கும்போது தெரியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த ராசியில் உள்ள நட்சத்திர பெயர்களெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இப்போ சுக்கிரன் என்றால் ச, அப்போ இது அது இருக்கிற நட்சத்திரம் சந்திரனுடைய பாபு வேவரிகை, அப்போ இப்படியெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து அது இதனால தான் உலகில் கோடான கோடி மக்கள் பிறந்தாலும் இந்த சுழற்சியை நீங்கள் எடுக்கும் பொழுது அந்தந்த பெயர் வந்து கொண்டே இருக்கும். ஆக இது கணக்கு என்று போட ஆரம்பித்தால் இது ஐந்து தலைமுறை இல்லை, ஐநூறு தலைமுறைக்கு போக முடியும். நமக்கு தெரிஞ்சது அஞ்சு தலைமுறை ஒரு பேருன்னா அவங்களோட பெரியவங்க ராக வச்சு பாட்டன் பா பாட்டனை பற்றி சொல்லுவோம் அப்படின்னுவாங்க. அப்போ நீங்கள் ராக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆண் சந்ததி முன்னோர்கள் தெரியும். கேதுவை பிடித்தால் பெண் சந்ததி முன்னோர்கள் தெரியும். பெயர் இப்படி சுழற்சி போயிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப எளிதாக எடுத்துடலாம் ஒன்று ஒன்றுமே. இப்படி பார்க்கும்போது நீங்கள் சுழற்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அப்பாவுக்கு மகன், மகனுக்கு துணைவேர், துணைவேரோட அப்பா, துணைவேரோட அப்பாவோட மாமனார் மாமியார், இப்படி அது பாட்டு ஆக உங்களுக்கு போயிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம். இது இதுதான் நாடி முறையில் அவங்க சொல்லுது. இதை எடுத்து இவர்கள் பெயரை இப்படி கணிக்க வேண்டும் என்றால் சொல்லும்போது மிக எளிதாக கணித்து விடலாம். இப்பொழுது உங்களுக்கு இந்த முதலில் தாய் தந்தையர் பெயர், இப்போது மாமியார் பெயர், அடுத்தது மாமனார் பெயர் என்னவென்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.